அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். உங்களுக்கு தெரியும், தற்பொழுது சாவகச்சேரி வைத்தியசாலையில், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஒரு பெரிய பிரச்சினை நிலவிக் கொண்டிருக்கின்றது. அதாவது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக கடமை புரிகின்ற வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுடைய தான்றோன்றித்தனமான சில நடவடிக்கைகள், சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகள், ஒரு முறையற்ற நடவடிக்கைகள் காரணமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அனைத்து வித செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்து அதிலுள்ள அதனை நம்பியிருக்கின்ற நோயாளர்கள் இதன் காரணமாக பெரிதும் பாதிப்பு உள்ளாகி இருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். வைத்தியசாலையின் நடவடிக்கைகள் முற்றுமுழுதாக செயலிழந்த நிலையில் காணப்படுகின்றதை மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அரசாங்க சேவையில் வேலை பார்க்கின்ற ஒரு ஊழியர் என்கின்ற வகையில் பல்வேறு விதமான சட்டத்திட்டங்களுக்கு உடன்பட்டுத்தான் அவர் செயற்பட வேண்டும். குறிப்பாக தாபன விதிக்கோவைக்கு அமைய செயற்பட வேண்டும். எனவே நாங்கள் கருத்துக்களை வெளியிடுகின்ற சந்தர்ப்பங்களில், ஊடகங்களை பாவிக்கின்ற சந்தர்ப்பங்களில், குறிப்பாக சமூக வலைத்தளங்களை பாவிக்கின்ற சந்தர்ப்பங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக தெளிவான சட்டத்திட்டங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நிர்வாகத்துறையில் இருக்கின்ற இவ்வாறு வைத்திய அத்தியட்சகராக கடமை புரிகின்ற என்ற ரீதியில் இவ்வாறு நிர்வாகத்துறையில் இருக்கின்ற ஒரு நபர் இவ்வாறான தாபன விதிக்கோவைக்கு அமைய தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு செயற்படாததன் விளைவாக தற்பொழுது இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு சுமூகமான வைத்தியசாலை நடவடிக்கைகளை கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை நிலவி காணப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் இந்த வைத்தியசாலையில் கடமை புரிகின்ற வைத்தியர்களுக்கு பாதுகாப்பாக தங்களுடைய வேலைகளை மேற்கொண்டு செல்வதற்கான பாதுகாப்பான சுமூகமான ஒரு சூழல் காணப்படாததன் காரணமாக எங்களுடைய அங்கத்தவர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய வைத்தியர்களை அந்த வைத்தியசாலையிலிருந்து நீக்கி யாழ்ப்பாணம் பிரதேசிய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் திணைக்களத்துக்கு அவர்கள் இணைக்கப்பட்டு கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அவர்களுடைய பாதுகாப்பு கருதி நாங்கள் இணைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கையாக நாங்கள் இந்த வைத்தியர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து நீக்கியிருக்கின்றோம். எங்களுக்கு இந்த வைத்தியசாலையை திறக்க வேண்டும். இதனால் பாதிக்கப்பட போகின்றவர்கள் இந்த வைத்தியசாலையை நம்பியிருக்கின்ற சாதாரண பொதுமக்கள். எனவே பொதுமக்களை கருத்தில் கொண்டு இந்த வைத்தியசாலைகளை நடாத்தி செல்ல வேண்டும் என்பதே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினரின் ஒரு அவாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்றாலும் இந்த மருத்துவ அத்தியட்சகரின் பதில் கடமையாற்றுகின்ற மருத்துவ அத்தியட்சகரின் இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக இந்த சுமூகமாக தங்களுடைய வேலைகளை நடாத்தி செல்ல முடியாத ஒரு சூழல் நிலவி காணப்படுவதன் காரணமாக இந்த இக்கட்டான சூழல் இந்த வைத்தியசாலையில் நிலவி காணப்படுகின்றது. எனவே இவருடைய இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பாக சுகாதார அமைச்சர் என்றாலும் சரி, சுகாதார அமைச்சின் செயலாளர், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகன் உட்பட வடக்கு மாகாண ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் உள்ள சுகாதார சேவை பணிப்பாளர் என்பவர்கள் உட்பட அனைவரும் இவருடைய இந்த செயற்பாடுகள் தொடர்பாக தங்களுடைய அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றனர். எனவே இவருடைய செயற்பாடுகள் காரணமாக அவர்களுடைய அதிருப்தியை வெளியிட்டு இருப்பதன் காரணமாக இவர் தொடர்ந்தும் இவ்வாறான இவருக்கு எதிரான நடவடிக்கைகள், இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான இந்த நடைமுறைகளும் காலம் தாழ்த்தி சென்று கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இவருடைய முறையற்ற இந்த சமூக ஊடக பாவனையின் காரணமாக இந்த பிரச்சினையில் அடிநுனி எதுவும் தெரியாத பொதுமக்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், உண்மையான தகவல்களை அறியாமல் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்ற திரிபுபடுத்தப்பட்ட தகவல்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு உண்மையை மறைப்பதற்காக வெளியிடப்படுகின்ற திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு இந்த பிரச்சினையில் உள்நுழையப்படுகின்றனர், வலுக்கட்டாயமாக உள்நுழைக்கப்படுகின்றனர். இதன் காரணமாக சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினை பாரிய ஒரு சமூக பிரச்சினையாக உருவெடுக்கக்கூடிய அவதானமும் காணப்படுகின்றது. இதன் காரணமாக வைத்தியர்களுக்கு பாதுகாப்பான சூழல் காணப்படாத விடத்து இந்த வைத்தியசாலையின் தொடர்ச்சியான சேவைகளும் முடங்குகின்ற, ஸ்தம்பிதமடைகின்ற நிலைமைகள் தான் காணப்படுகின்றது. ஆரம்பத்தில் வைத்தியர்களுக்கு மாத்திரம் காணப்பட்ட இந்த நிலை தற்பொழுது இந்த நாளுக்கு நாள் அதிகரிக்கப்படுகின்ற இந்த பிரச்சனைகள் காரணமாக வைத்தியசாலையில் சேவை புரிகின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் இங்கு பாதுகாப்பாக தங்களுடைய கடமைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் நிலவி காணப்படுகின்றது. எனவே இந்த வார இறுதிக்குள் இது தொடர்பான பிரச்சனைக்கான என்ன உண்மையாக என்ன பிரச்சனை காணப்படுகின்றது என்பது தொடர்பாக ஆராய்ந்து சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்ற விடயங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு இந்த பிரச்சனை எடை போட்டுவிட வேண்டாம். உண்மையான விடயங்களை கண்டறிந்து இதற்கான சரியான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் சுகாதார அமைச்சின் செயலாளர்னால் கூட தற்பொழுது எங்களுக்கு அறிய கிடைத்திருக்கின்ற தகவல்களின்படி இந்த பதில் கடமையாற்றுகின்ற மருத்துவ அத்தியட்சகரை அகற்றுவதற்காக, நீக்குவதற்கான ஒரு படிவமும் கையெழுத்திடப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் இவ்வாறான மருத்துவ அத்தியட்சகர் நீக்கப்பட்டாலும் கூட வைத்தியர்களுக்கும் இந்த சுகாதார ஊழியர்களுக்கும் இந்த வைத்தியசாலையில் சுமூகமாக பாதுகாப்பாக தங்களுடைய கடமைகளை மேற்கொள்வதற்கான சூழல் நிலைநிறுத்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் எந்த நேரத்திலும் எங்களுடைய வைத்தியர்கள் இந்த வைத்தியசாலையில் தங்களுடைய சேவைகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றனர். வைத்தியர்கள் யாழ்ப்பாணம் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் திணைக்களத்தில் தற்காலமாக இணைக்கப்பட்டிருக்கின்ற வைத்தியர்கள் எந்த நேரத்திலும் தங்களுடைய சேவையை இந்த சாவகச்சேரி மக்களுக்காக அளிக்க தயாராக தான் இருக்கின்றார்கள். எனவே இதற்கான பாதுகாப்பான சூழல் நிறுவப்பட வேண்டும். அவ்வாறான விடத்து எந்த நேரமும் எங்களுடைய வைத்தியர்கள் இதற்கு முன்வருவார்கள். எங்களுக்கு இந்த வைத்தியசாலைகளை மூடிக்கொண்டிருப்பதில் எந்த விதமான அவசியமும் தேவைப்பாடும் இல்லை. இந்த பிரச்சினை உண்மையான பிரச்சினை கண்டறியப்பட்டு உண்மையான பிரச்சினைக்கான சரியான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது.